ஹலோ நண்பா, வணக்கம் எல்லாருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி sirukkirai பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். sirukkirai நண்பா பெஸ்ட்டு. எனக்கு சிறந்த சிறந்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு எதுனா sirukkirai, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கீரைன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெயில் காலத்தில் இந்த மாதிரி சிறு பயிர் பண்ணிங்கன்னா பெஸ்ட் நண்பா. ஒரு நண்பர் சொன்னார் என்னன்னு சொல்லிட்டுனா பார்த்தீங்கன்னா இது வந்து அதிக பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிறையா லாஸ் ஆகிடுச்சு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகம் நான் ஒரு வருஷம் பயிர் பண்ணேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஆமாம் நண்பா, சில சம் டைமில் எந்தே பார்த்தீங்கன்னா இஞ்சி பார்த்தீங்கன்னா நிறையா லாஸ் ஆகிடுச்சு. நிறையா பார்த்தீங்கன்னா தண்ணியில் தண்ணி இல்லாதனால பார்த்தீங்கன்னா த சுத்தமே உடந்துருச்சு. மெயினாக அதுதான் காரணம். தண்ணி வந்து அதிகமாக வரல, சப்ளை வரல, ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் வர தண்ணியில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே sirukkirai தான் விட்ருக்கேன். நான் sirukkirai விட்ருக்கேன். பாலக்கீரை பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மேலே வந்து தனியாக விட்றதுக்காக இந்தானிக்கு வந்து கொல்லியில் நிறவிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா sirukkirai, பாலக்கீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிக்கீரை, இந்த மாதிரி கீரை வகையை விடுங்க. நம்மளுக்கு ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும் நம்ம விற்கிறோம். நம்ம போய் தெருமுனாடி தான் விற்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை, நிறையா இது, சில பேர் வாங்குறாங்க, சில பேர் வாங்குறதில்ல. இந்த மாதிரி கட்டுக்குது, அந்த மாதிரி கட்டுக்குது நிறைய பேர். இப்போது எட்டுன்னு போய் விற்கிறதால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்டாக்குதுன்றாங்க. பெரிய பெரிய க பெ பெருசு எட்டுன்னு போனாக்கா அது பார்த்தீங்கன்னா மூணு கட்டு ப மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு தரேன்றாங்களே. அது அப்படின்ற பட்சத்தில் எப்படிங்க லாபம் வரும் நம்மளுக்கு? அதனால் ஒரு மீடியமாக கட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கட்டு அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறோம். ஓரளவுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு இந்த ஒரு கழனி ஃபுல்லாகவே நான் போட்டுருக்கேன். இந்த ஒரு கழனி ஃபுல்லாகவே ஓரளவுக்கு விற்றுட்டேன். இன்னும் இந்த இந்த ஒரு சிறகும் இதில் ஒரு நாலு பாத்தியும் இருக்குது. இது முடிஞ்சுன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கீரை தான் இதுக்கு வந்துடுவேன் நான். இந்த மாதிரி சிறு பயிர் பண்ணுங்க, நல்லா லாபம் தரும். எனக்கு தெரிஞ்சு நான் நீங்கள் ஒரு சின்ன சின்ன கடனை கொஞ்சனா நீங்கள் கட்டிடலாம் ஓரளவுக்கு. அது அதிக பயிர் பண்ணணும்னா நம்மளுக்கு தண்ணி வசதி வேணும். நம்மளுக்கு தண்ணி வசதி இல்லை. நம்மளது வர்றதே பார்த்தீங்கன்னா போரில் ரெண்டு ரெண்டு ஜோடு விரல அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி வரும். அதிகமாக நம்மளுக்கு தண்ணி வர்றதில்ல. எனக்கு தெரிஞ்சு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி sirukkirai பண்ணுங்க. இந்த வட்டி கட்டுறது, இந்த கடன் கட்டுறதுன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் கடன் கட்டிடலாம், வட்டியும் கட்டலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம எருவு இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு சாணம். அந்த மாட்டு சாணத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா முதல்ல ஏர் ஓட்டுறதுக்கு முன்னே நல்லா கொல்லியில் இறைச்சிடணும். கொல்லியில் இறைச்சிட்டு அதில் அது நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப தூளாக இருக்கணும். இந்த ரொம்ப பச்சை எடுத்துன்னு வந்து போட்டிங்கனாலும் அது சரியாக நம்மளுக்கு வந்து கா வராது கீரை. நல்லா தூளாக்கிற சாணத்தை எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக கொல்லி ரொம்ப ஃபுல்லாகவே இறைக்கணும். இறைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாலு நல்லா ஏறு ஓட்டணும். ஏறு ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாலாக ஒவ்வொரு சாலாக பார்த்தீங்கன்னா விட்டுடுவாங்க.
விட்டுன்னு வந்துட்டிங்கன்னா அப்படி நம்மளுக்கு இருக்கிறதுக்கு ஏன் அப்படி தண்ணி விட சொல்கிறேன்னா, இந்த நிறையா களை முளைக்கும். இந்த களை முளைச்சிச்சின்னா பார்த்தீங்கன்னா சுத்தமே வந்து இந்த கீரையெல்லாம் நெரிக்கிறோம். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ களை வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த க இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே நெருக்கி விட்ரும். இங்கே பாருங்கள், அங்கங்கே கீரை வந்திருக்கும், சில இடத்துல கீரை இருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த களை தான் காரணம். இப்போ தண்ணி வசதியில் நீங்கள் அப்படியே கூட பண்ணலாம், ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா உங்களுக்கு கீரை வரணும்னா மெயினாக பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் தான். அது தூள் எருவு எடுத்துன்னு வந்து விட்டிங்கன்னா ஒவ்வொரு பாத்திக்கும் நம்ம போடுற போது இந்த மூட்டு எருவுன்னு சொல்லுவாங்க, அந்த மூட்டு எருவும் விடுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, சூப்பராக நல்லா பட்டை பட்டையாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விட்டுருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி நல்லா கீரை வரும். ஏன் நல்லா அருமையான பயிர் பயிர் பண்ணணும்னா உங்களெல்லாம் நீங்கள்லாம் தண்ணி வசதி இருந்தால் தான் அருமையான பயிர் பண்ண முடியும். சின்ன சின்ன நம்மளுக்கு நம்மளுக்கு அவ்வளோ கிணறுலாம் இல்லைங்க. நம்ம கிணத்துலலாம் நம்ம நம்மளுக்கு அவ்வளோலாம் இல்லை. குட்டி ஒரு போர் இருக்குது. அந்த போர்லேருந்து பார்த்தீங்கன்னா மழை வந்தால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக வரும், வெயில் வந்தாக்கா ரெண்டு ரெண்டு விரல் ஜோடு தான் தண்ணி வரும். அதிலே வச்சு தான் நான் பார்த்தீங்கன்னா அந்த பயிரெலாம் பண்ணிட்டுருக்கிறேன். வாழைத்தோப்பு வச்சுருக்கிறேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு பயிர் வச்சுருக்கேன். மழை வந்த பின்னால் பார்த்தீங்கன்னா மேட்டு நிலத்துல உளுவுளு, காராமணி, கடலக்காய், அதுக்கப்புறம் பருத்தி, இந்த மாதிரிலாம் நான் பார்த்தீங்கன்னா நான் போடுறேன். நம்மளுக்கு தண்ணி வசதி மேலே வரைக்கும் போகிறது அளவுக்கு நம்மளுக்கு இல்லை. இப்போத்துக்கு நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன இடத்துல இது நிலத்துக்கு தான் இப்போ பணத்துக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த நிலம் இந்த நிலம் பார்த்தீங்கன்னா நான் பணத்துக்கு தான் ஓட்டிருக்கேன். வருஷத்துக்கு மூணாயிரம் ரூபாய் தந்துடுறேன். இதில் எதனா விளையிறது கிளையிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தரேன். இது வந்து நம்ம நம்மளது கொல்லி இருக்குது, கொல்லி இருந்தாலும் நான் பணத்துக்கு தான் ஓட்டிருக்கேன். நம்மளுக்கு மேலே போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலேருந்து நான் காமிக்கிறேங்க. இங்கிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தெரிஞ்சுங்க பாருங்க. இங்கிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த தெரிஞ்சுங்களா அந்த காடு, அந்த காட்டு கிட்ட போகணும். ஓகேங்களா? அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு தண்ணி வசதி இல்லை. நம்ம போர் நம்ம போரில் ஏதோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்ணி வருது. அதை வச்சு நான் பார்த்தீங்கன்னா இதை பணத்துக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். கடவுள் மேலே நம்மளுக்கு தண்ணி அவ்வளோ கொடுக்கல. ஏன்னா மேட்டு நிலத்தினால தண்ணி அவ்வளோ கொடுக்கல. கீழே ஓரளவுக்கு கொடுத்துருக்குறாப்புல. ஆனால் கிணறு வசதி இல்லை. கிணறு வசதி இருந்தால் ஒரு நா ஒரு நாளைக்கு நான் ஒரு ஏக்கரா பாய வைப்பேன் இந்த வெயில் காலத்தில். அந்த அளவுக்கு நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாய வச்சிருவேன். இப்போத்துக்கு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சது பெஸ்ட்டு என்னென்னா சிறு பயிர் பண்ணுங்க, நல்ல லாபம் தரக்கூடிய பயிர் தான். அஞ்சு ரூபான்னு கட்டு போனால் கூட எந்த ஒரு நஷ்டம் இல்லைங்க. நான் சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா வந்து நம்ம நம்ம விடுற அளவுக்கு நம்மளுக்கு, ஏன்னா மா மெயினாக சொல்லப்போனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபானாவே ஐயோன்றாங்க. ஆனால் நம்ம அது விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு தெரியறதில்ல. இதில் இதில் மெயினாக சொல்ல போனீங்கன்னா நான் சொல்கிறேன் கேட்டுங்க என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இந்த சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. இதை நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம புழுதி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஏறு ஓட்டிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புட்டை புட்டையை கிளம்புன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டில்லர் வச்சு ஒரு டைம் ஏறு ஓட்டுறோம். அதுக்கு பெட்ரோலு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கணக்கு இதெல்லாம் கணக்கு சேர்த்தோன்னா நம்மளுக்கு அப்படி இப்படின்னு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது டில்லரு நம்ம இதில் பவர் டில்லரில். அதனால் வெளியே இருந்தால் சொல்லிட்டு நம்ம வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஓட்டுறோம். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாத்தி இழுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் இங்கிருந்து இந்த எட்டு எட்டு பாத்தி இழுக்கிறது பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆகிடும், வெயில் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணி நாலு மணி ஆகிடும். இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீரை வர பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ கீரை வர பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா கீரை வர. அந்த கீரை வேற, அதுக்கப்புறம் தண்ணி, அப்புறம் எருவு, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளவும் பார்த்தீங்கன்னா அந்த உரம் கிரம்லாம் எதுவும் அவ்வளவும் கலக்கலை. நான் வந்து இந்த எருவு இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு எருவு, இந்த மாட்டு எருவு தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த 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 இது மட்டும் கீரை எப்படி வருதுன்னு பார்த்தேன், நல்லா அருமையாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இந்த அளவு நான் செக் பண்ணி பார்த்தேன், ஒவ்வொரு பாத்திக்கும் நான் செக் பண்ணுவேன். இந்த உரத்தில் போட்டால் எப்படி வருது, இந்த நான் மாட்டு சாணத்தில் போட்டால் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றும் செக் பண்ணுவேன். அப்படி செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா பாஸ் தான் ஆயிடுச்சு, எந்த ஒரு ஃபெயிலியர் ஆகலை. அந்த மாதிரி நிறையா நிறையா விஷயத்தில் நம்ம செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து தான் போடுவோம். நான் இந்த மாதிரிலாம் கணக்கு போட்டு நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வ இதில் செய்கிற கூலி கூட நம்மளுக்கு வராது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா இப்போ கூட சொல்கிறேன், நான் அஞ்சு ரூபான்னு கட்டு தான் போடுறேன். ஜாஸ்தியாக நான் கட்டு போடுறதில்ல, நான் கட்டு விலை விற்கிறது இல்லைங்க. ஏன்னா மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு அஞ்சு ரூபாலேருந்து ஆறு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் போகுது எங்கள் ஊரில் கட்டு. வெளியெல்லாம் எப்படி போகுதுன்னு நம்மளுக்கு அவ்வளவும் தெரியாது. ஏன்னா நான் வெளியே அவ்வளோ போனதில்லை. நம்ம ஏரியா சின்ன கிராமம், அந்த கிராமத்துள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு வந்துடுவோம். இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னா கிராமம் இருக்கும். அந்த கிராமத்து உள்ளவே இங்கே எல்லா இடத்துல இருக்கிறத நம்ம இங்கேருந்து க போயிட்டு வாஷ் பண்ணிட்டு அதை ஃபுல்லாகவே நம்ம கழுவி அதுக்கப்புறம் வண்டியில ஏற்றி வண்டியிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு தெருமுனை அடுத்த இடத்துல சில டைமில் மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போயிடுவோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க மார்க்கெட்டில். நம்ம மார்க்கெட் எடுத்துகிட்டு போய் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம தெரு தெருவாக விற்றோம்னா கூட ஒரு அளவுக்கு ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கிடைக்குது. மார்க்கெட்டில் கே போனாக்க வெறும் மூணு ரூபா தாங்க கேட்குறாங்க. நான் இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு என்னங்க நம்மளுக்கு லாபம் கிடைக்குது? வெறும் மூணு ரூபா தான் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நண்பா, ரொம்ப பெரிய பெரிய பயிர் பண்ணுறதோட சின்ன சின்ன பயிரை பண்ணுங்க. இந்த மாதிரி எனக்கு ஒன்றே ஒன்று நண்பா, பெஸ்ட்டு எதுனா பார்த்தீங்கன்னா sirukkirai, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிக்கீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாலக்கீரை. இது நாலே போதும் நண்பா. அழகா ஆறாம நீங்க என்னட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் என் கடத்தை தீர்த்துன்னு வரேன் நண்பா. அந்த மாதிரி நீங்களும் அந்த கடத்தை தீர்த்துருவீங்க ஓரளவுக்கு. வட்டி கட்டினாரேன், கடத்தை தீர்த்துனாரேன். இதனால தான் நண்பா இது சிறு பயிர் பண்றதுக்கு காரணம். ஆஹ் இன்னைக்கு நீங்க போனா எனக்கு பாத்தீங்கன்னா அப்படி இப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சிரும் நண்பா. அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள நான் வந்தேன்னா பெட்ரோல் பாத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய் பெட்ரோல் போயிடுது. அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஓரளவுக்குன்னா எனக்கு நூறோ இரநூறுவோ லாபம் கிடைச்சிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் சொல்றேன் நான். ஏன்னா இதுல லாஸ்ன்றது எதுவும் இல்லை நண்பா. பெஸ்ட்டு பெஸ்ட்டு எதுனா sirukkirai, சிறு பயிர் மெயினாக பண்ணுங்க. சிறு பயிர் பண்ணால் கண்டிப்பாக நண்பா ஓரளவுக்குன்னா நம்ம கடத்தை தீர்க்கலாம். ஓரளவுக்கு, அதிகமாக தீர்க்க முடியாது, ஓரளவுக்கு. நானும் இதுக்கு மேலே நண்பா தண்ணி அங்கே போர் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம் தான் ஒரு முடிவில் இருக்கேன். அப்படி இடத்தனா இஞ்சி, மஞ்சா, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு, இது பெஸ்ட்டு நண்பா. தென்னை மரம் இது பெஸ்ட்டு. இந்த மாதிரி தான் நான் பயிர் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான் நண்பா. நான் முடிஞ்சால் கொஞ்சம் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. Thank you for வாட்சிங் நண்பா.